அடடே, போர் நிறுத்தம் அமலில் இருக்கிறப்பவே நம்ம குஜராத் கடல் எல்லையில பாகிஸ்தான் ராணுவம் இந்த வேலையை பார்த்திருக்காங்க. சமீபத்துல இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை முடிஞ்சு போர் நிறுத்தம் வந்த நிலைமையில இந்திய எல்லை பக்கம் ராணுவ அத்துமீறல் கூடாதுன்னு நாம ஏற்கனவே எச்சரிச்சிருந்தோம். ஆனா இந்த எச்சரிக்கையை மீறி சர் க்ரீக் கடல் எல்லை பகுதியில பாகிஸ்தான் கடற்படை தளபதியே போயிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டு எல்லையில யாராவது இப்படி பண்ணா எப்படி இருக்கும்? அதே பதற்றம் தான் அங்கேயும். அங்க என்ன நடந்துச்சுன்னா, இங்கிலாந்துட்ட இருந்து பாகிஸ்தான் புதுசா 3 ஹோவர்கிராஃப்ட் கப்பல்கள் வாங்கியிருக்கு. அத கடற்படையில சேர்க்கிற நிகழ்ச்சியை சர் க்ரீக் எல்லை பகுதியில வெச்சே நடத்தி நம்மள சீண்டி பார்த்திருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த ஏரியாவுல ராணுவ கட்டமைப்பை அதிகப்படுத்தாதீங்கன்னு நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எச்சரிச்சிருந்தும் இந்த புது வம்பு எல்லை பதற்றம் சும்மா இல்லாம திரும்பவும் சூடுபிடிக்குது. நாமளும் தயாரா இருக்கணும். அண்டை நாட்டு அட்டகாசம் தொடருமா, இல்லை இந்தியாவோட உறுதியான பதில் கிடைக்குமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி நேரத்துல நம்ம ராணுவத்தின் நிலைப்பாடு எப்படி இருக்கணும்? உங்க கருத்தை சொல்லுங்க.